வரும் காலங்களில் மருத்துவத்துறை தொடர்பான தொழில்நுட்பங்கள் பல்வேறு சிகிச்சை முறைகளுக்கு முக்கிய பங்கு வகிக்கும் என தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவமனை பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை சுந்தரபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை மருத்துவத்துறையில் பயில விரும்பும் மாணவர்களின் கனவை நிறைவேற்றும் விதமாக ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அபிராமி நிறுவனங்கள் ஐந்து முக்கிய மருத்துவ கல்வியுடன் அபிராமி இம்பாக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் நிகழ்வை அபிராமி நர்சிங் கல்லூரி அரங்கில் நடத்தியது. ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் குந்தவி தேவி மற்றும் இயக்குநர்கள் டாக்டர் செந்தில்குமார், டாக்டர் பாலமுருகன், சுசித்ரா, உமாதேவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் நாராயணசுவாமி கலந்து கொண்டு இம்பாக்ட் நிகழ்வை துவக்கி வைத்தார். இதில் கூட்டு சுகாதார அறிவியலில் புதிய படிப்புகள், அபிராமி எலைட் நர்சிங் திட்டம், மருந்தியல் கல்லூரி விலங்கு இல்லத்தின் திறப்பு விழா, முதுகலை மருத்துவ திட்டம் துவக்கம் மற்றும் புதிய ஸ்ரீ அபிராமி கார்ப்பரேட் அலுவலக திறப்பு என ஐந்து புதிய ஒருங்கிணைக்கப்பட்ட அபிராமி இம்பாக்ட் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய அவர், மருத்துவத்துறை மற்றும் சுகாதார கல்வியை மேம்படுத்துவது மற்றும் எதிர்கால தொழில்நுட்பங்களை கருத்தில் கொண்டு அபிராமி கல்வி நிறுவனங்கள் புதிய வசதிகளை துவக்கியுள்ளதாக கூறினார். மருத்துவத்துறை தொடர்பான நர்சிங், மருத்துவம், பிசியோதெரபி, தொழில்நுட்பம் மற்றும் சிகிச்சை முறை அறிவியல் நவீனமாகி வருவதாக பேசிய அவர், வரும் காலங்களில் மருத்துவத்துறையில் தொழில்நுட்பங்கள் முக்கிய பங்கு வகிக்கும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.